தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக நடித்து வந்த பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது இறுதி சடங்கு இன்று மாலை நடைபெறுகிறது. யூடியூப் சேனல் ஒன்றின் பிராங்க் வீடியோக்கள் மூலமாக பிரபலமடைந்தவர் பிஜிலி ரமேஷ். தொடர்ந்து சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இயக்குனர் நெல்சனின் கோலமாவு கோகிலா படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். நட்பே துணை, சிவப்பு மஞ்சள் பச்சை, கோமாளி, ஆடை போன்ற படங்களில் நடித்துள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. மாநாட்டையொட்டி அறுபடை வீடுகள் புகைப்பட கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக மலை வடிவில் பிரம்மாண்ட அரங்கம் அமைக்கப்பட்டு அதனுள் அறுபடை வீடு கோவில்களில் மூலவர் முருகனின் பெருமைகளை கூறும் புகைப்பட கண்காட்சி, புத்தக விற்பனையகம், 200 பேர் அமர்ந்து பார்க்கும் 3D திரையரங்கம் மற்றும் 100 பேர் அமர்ந்து பார்க்கும் விர்ச்சுவல் ரியாலிட்டி VR அரங்கம் இடம்பெற்றிருந்தன. மாநாடு முடிந்தும் ஆகஸ்ட் 30 வரை காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை பொதுமக்கள் இலவசமாக கண்காட்சியை பார்வையிடலாம் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி கண்காட்சியை பார்ப்பதற்காக நேற்று ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக வந்திருந்தனர். அங்கு 3Dயில் முருகனின் பாடலையும் விர்ச்சுவல் ரியாலிட்டியில் VR அறுபடை வீடுகளையும் கண்டு ரசித்தனர். மாநாட்டின் போது கண்காட்சியை பார்த்துவிட்டு வெளியே வரும் பக்தர்களுக்கு பிரசாத பைகள் வழங்கப்படுகின்றன.
பிரிட்டனில் பிறந்தவர் மாண்டி பெய்லி. இவருக்கு வயது 102. ஆகஸ்ட் 25ஆம் தேதியான தனது பிறந்த நாள் 7000 அடி உயரத்திலிருந்து ஸ்கை டைவிங் செய்து சாதனை படைக்க வேண்டும் என்பது இவரது ஆசை. இதன் மூலம் தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு நிதி திரட்டவும் ஏற்பாடு செய்திருந்தார். இதையடுத்து கிழக்கு அங்லியாவில் உள்ள பெக்கில் ஏர்பீல்டிலிருந்து 7000 அடி உயரத்தில் பறந்து ஸ்கை டைவிங் செய்தார் பெய்லி. 30,000 பவுன் நிதி திரட்டிலக்கு நிர்ணயித்து இதுவரை 10,000 பவுன் திரட்டியுள்ளார். பெய்லி ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் ஏதேனும் ஒரு சாகசத்தை தேர்வு செய்து அதனை வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகிறார். தனது 100வது பிறந்த நாளின் போது பெராரி காரை மணிக்கு 130 மைல் வேகத்தில் ஓட்டி சாதனை படைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சென்னை மாநகரப் பகுதியில் கேட்பாரற்று கிடந்த 3000க்கும் மேற்பட்ட வாகனங்களை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றியுள்ளது. அவற்றை ஏலம் விட அவை வழக்குகளில் தொடர்புடையவையா என கண்டறிய மாநகர காவல்துறையின் உதவியை மாநகராட்சி நிர்வாகம் கோரியுள்ளது. இதையடுத்து மாநகர காவல்துறையானது இந்த வாகனங்கள் வழக்குகளில் தொடர்புடையவையா என ஆய்வு செய்து வருகிறது.
இப்பணிகள் முடிவடைய ஓரிரு மாதங்கள் ஆகும். அதன் பின்னரே வாகனங்களை ஏலம் விட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த தடகள வீரர் அர்மண்ட் டுப்லாண்டிஸ் மோண்டோ கம்பு ஊன்றி தாண்டும் போல் வால்ட் விளையாட்டில் 10வது முறையாக உலக சாதனையை தகர்த்துள்ளார். போலந்து நாட்டில் நடைபெற்று வரும் டைமண்ட் லீக் தொடரில் 6.26 மீட்டர் உயரத்தை கடந்து அசத்தியுள்ளார். அண்மையில்தான் பாரிஸ் ஒலிம்பிக்கில் 6.25 மீட்டர் உயரத்தை கிளியர் செய்து அசத்தினார். அதன் மூலம் தங்கமும் வென்றிருந்தார். இப்போது தனது சாதனையை தானே தகர்த்துள்ளார். நடப்பு ஆண்டில் இதுவரை 3 முறை உலக சாதனையை தகர்த்துள்ளார்.